அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறப்பான ஒரு மாதம் ரமலானுடைய மாதம். அதில் ஒரு சிறப்பான ஒரு நேரம் இஃப்தாரினுடைய நேரம். ஏன் இஃப்தாரினுடைய நேரம் சிறப்பாக ஆகிறது? அந்த இரவுல இஃப்தாரினுடைய நேரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நோன்பாளிகளையும் நரகத்தை விட்டு விடுதலையாக ஆக்குவதாக இறைவன் தன் மீது பொறுப்பாக ஆக்கி கொண்டான். நபித்தோழர் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சுனன் இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்ன நிச்சயமாக லில்லா தன் மீது பொறுப்பாக ஆக்கி கொண்டான். இந்த குல்லி ஃபித்ரின் நோன்பு திறக்கக்கூடிய ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு நோன்பாளிகளையும் உத்தகாக நரகத்தை விட்டு விடுதலையாக ஆக்குவதை தன் மீது பொறுப்பாக ஆக்கி கொண்டான். வதாரிக்கு அவ்வாறு ஃபி குல்லி லைலத்தின் ரமலானுடைய ஒவ்வொரு இரவிலையும் நின்று வணங்கக்கூடிய அந்த மக்களை நரகத்தை விட்டு விடுதலையாக ஆக்குவதை பொறுப்பாக ஆக்கி கொண்டான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் அன்பானவர்களே, அந்த இஃப்தாரினுடைய நேரத்தில் தான் அந்த இஃப்தாரினுடைய பொருட்களுடைய விஷயத்தில் கவனம் செலுத்துகிறேமே தவிர பிரார்த்தனையினுடைய விஷயத்தில் நம்ம எத்தனை நபர்கள் கவனம் செலுத்துகிறோம் என்பதை யோசித்து பாருங்கள். ஒரு நாள் முழுவதும் பசித்திருந்து தாகித்திருந்து பலனை பெறக்கூடிய கூலியை பெறக்கூடிய நேரம் அந்த இஃப்தாரினுடைய நேரம். அந்த நேரத்தில் இறைவனிடம் பிரார்த்திப்பது எந்த அளவுக்கு முக்கியமானது என்பதை மற்றொரு ஹதீஸ் இவ்வாறு வலியுறுத்துகிறது. நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு முஸ்னத் அபி யஅலா, பைஹக்கி போன்ற ஹதீஸ் நூல்களையும் சில்சிலத்து சஹீஹாவிலையும் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த இஃப்தாரினுடைய நேரத்தில் சரி ஒரு மனுஷன் இறைவா என்னை நரகத்தை விட்டு என்னை பாதுகாத்து விடு என்று 7 தடவை ஒரு மனுஷன் கேட்குறான்னு சொன்னான், அந்த மனிதனுக்காண்டி நரகம் அல்லாட்ட பேசுமா, யா அல்லாஹ் இந்த மனிதன் என்னை விட்டு 7 தடவை இந்த நாளில் பாதுகாப்பு கேட்டுக்கொண்டே இருக்கிறான், என்னை விட்டும் அந்த மனிதனை நீ பாதுகாத்து விடுவாயாக என்று நரகம் பிரார்த்திக்கிறதாம். இந்த இஃப்தாரினுடைய நேரத்தில் நம்ம அல்லாட்ட சொர்க்கத்தை நம்ம கேட்போம். 7 தடவை நம்ம கேட்குறோம், யா அல்லாஹ் சொர்க்கத்தை தான் சொர்க்கத்தை தான்ட்டு. அந்த சொர்க்கம் இறைவன்கிட்ட நம்மளுக்காண்டி பிரார்த்தனை செய்யுமா, யா அல்லாஹ் சொர்க்கத்தை கேட்டு இந்த மனுஷன் 7 தடவை ஒன்றை இந்த நாளில் மன்றாடி கேட்குறான், அந்த மனுஷனுக்கு நீ சொர்க்கத்தை தந்தருள் புரி என்று சொர்க்கம் நமக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு தெரிவிக்கிறார்கள். இஃப்தார் நேரத்தை எந்த சூழ்நிலை எந்த நிலையிலும் வீணடித்து விட வேண்டாம் அன்பானவர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும்.